Your dream vacation to Malaysia starts from rupees 24,999 only with GT Holidays.
Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டிக்கு அருகே அமைந்துள்ளது ஏத்தக்கோவில் கிராமம். இந்த பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த மாணவர்கள் வீட்டில் இருந்து பள்ளிக்கு வருவதற்கும் பள்ளியில் இருந்து வீட்டிற்கு செல்வதற்கும் அதிக அளவில் அரசு பேருந்துகளையே பயன்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 6ஆம் தேதி ஏத்தக்கோவில் பகுதியில் இருந்து ஆண்டிப்பட்டி நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் பயணம் செய்து கொண்டிருந்தனர். அப்போது அந்த பேருந்தில் ஏறிய மேக்கிழார்பட்டி பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் படிக்கட்டில் நின்று கொண்டு அராஜகத்தில் ஈடுபட்டனர். இதை பார்த்த கண்டக்டரும் டிரைவரும் அவர்களை மேலே ஏறும்படி கூறியிருக்கின்றனர். ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாத இளைஞர்கள் பயணிகளுக்கு பல்வேறு இடைஞ்சல்களை ஏற்படுத்தியுள்ளனர். இதன் நீட்சியாக மேக்கிலார்பட்டி பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் பேருந்தில் இருந்த பள்ளி மாணவிகளை கேலி செய்ததாக கூறப்படுகிறது. ஆனால் அந்த இளைஞர்களை பேருந்தில் இருந்த பயணிகளால் அடக்க முடியவில்லை. இந்த நிலையில் இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஆண்டிப்பட்டி பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கும் சித்தையா கவுண்டன்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் அந்த இளைஞர்களை தட்டி கேட்டுள்ளார். இதனால் இரு தரப்பினருக்கு இடையே ஏற்பட்ட வாக்குவாதம் திடீரென கைகலப்பாக மாறியது. அந்த நேரத்தில் ஆத்திரமடைந்த மேக்கிலார்பட்டி இளைஞர்கள், கல்லூரி மாணவர்கள் என அனைவரும் சேர்ந்து அந்த பள்ளி மாணவனை சுற்றி வளைத்து சரமாரியாக தாக்கினர். இதில் நிலை தடுமாறி கீழே விழுந்த மாணவனை அவர்கள் அனைவரும் காலால் மிதித்து தாக்கிவிட்டு அதே பேருந்தில் ஏறி சென்று விட்டனர். இதனையடுத்து இளைஞர்கள் தாக்கியதில் இரத்த காயமடைந்த பள்ளி மாணவன் ஆண்டிப்பட்டியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். தொடர்ந்து அவரது பெற்றோர் உதவியுடன் இச்சம்பவம் குறித்து ஏத்தக்கோவில் புற காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இச்சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் இச்சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் பள்ளி மாணவனை சிலர் பேருந்தில் இருந்து அடித்து கீழே தள்ளிவிடும் காட்சி பதிவாகியுள்ளது. இந்த சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக வைத்து போலீசார் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
என் நடிப்பை ஜெயலலிதா பாராட்ட மறுத்தார். ஏன் தெரியுமா? Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை டிரெக்டர் ரைட்டர் VC Guganathan எழுதி வரும் புதிய தொடர். வாங்கி படியுங்கள் உங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.